அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. இன்று நாம் பார்க்கவிருப்பது ஆயத்துல் குர்சி, சொர்க்கத்தில் நுழைவதற்கான ஒரு நல்ல செயல். என்னிடமிருந்து ஒரு ஹதீஸ் கிடைத்தாலும் அதை பரப்புங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அர்ஷின் வசனத்தை, அதாவது ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுபவர் அவர் சொர்க்கத்தில் நுழைவதற்கு அவருடைய மரணத்தைத் தவிர வேறு எதுவும் தடையாக நிற்கவில்லை. ஆயத்துல் குர்சி என்பது அல் பக்ரா அத்தியாயத்துடைய இருநூத்தி ஐம்பத்தஞ்சாவது அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று தொடங்கும் வசனம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய மூன்று செயல்கள் தவிர மற்ற அனைத்தும் நின்று விடுகின்றன. ஒன்று, நிலையான அருட்கொடை, சதக்கத்துல் ஜாரியா. ரெண்டு, பயன்பெறப்படும் கல்வி. மூணு, அவனுக்காக பிரார்த்திக்கும் அவனுடைய நல்ல குழந்தை. நாம் பய நாம் கற்ற இந்த கல்வியை மற்றவர்களுக்கும் கற்பித்து நாம் இறந்ததுக்கப்புறம் அந்த நன்மை நம்மளுக்கு தொடர இன்ஷா அல்லாஹ் நம்ம முயற்சி செய்வோம். சுபானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.